இன்னைக்கு கூட ஒரு நண்பர் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, நம்ம வீடியோ தான் நினைக்கிறேன், கேட்கும்போது ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டுன்னு ஒரு பாட்டு மைனால இருக்கும். அந்த பாட்டு எழுதுனதை பற்றி அவர் சொன்னார். அவருக்கு இந்த பகுதியில் பிடிஓவாக இருக்கிறார்ல, அதனால இந்த பகுதியில் ஊர்கள்லாம் தெரியும். அவர் உடனே என்கிட்ட கேட்குறாரு, ரொம்ப அக்கறையோடையும் ஆர்வத்தோடையும் அவர் கேட்டார், சார் ராயந்தூர், பூதலூர், மன்னார்குடி இப்படி எல்லாம் திருவாரூர் எல்லாமே நம்ம ஊர் பக்கமாக எழுதியிருக்கீங்களே சார், ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கிற மைல் கணக்கெல்லாம் தப்பாக இருக்கே. பூதலூர் நாலு மைல், பூண்டி கோயில் அஞ்சு மைல், பூதலூருக்கும் பூண்டி கோயிலுக்கும் அஞ்சு மைல் டிஃப்ரென்ஸ் இல்லைன்னாரு. இவ்வளோ அறிவோடலாம் எழுதுனா பாட்டு எழுதி வாழ முடியுமா முதல்ல? அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. மாயவரம் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டிங்கிற சந்தத்தில் எழுதின பாட்டு தான் அது. அது ஏன் அந்த ஊரெல்லாம் எழுதணும்னு அதில் இன்னும் ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஒரு செய்தி இருக்குது. அந்த படம் இருக்கு இல்லையா, அது மைனா திரைப்படம். அந்த பாட்டு வந்து அந்த பாட்டை நாங்கள் செய்யும்போது நானும் இமானும் இணைந்து பணியாற்றும் பொழுது இவர் இல்லை, அந்த படத்தினுடைய இயக்குனர் பிரபு சாலமன் வந்து ஷூட்டிங்கில் இருந்தார். நல்ல ஒரு ஃபாஸ்ட் சாங் ஒன்று போட்டு நீங்கள் அனுப்பிச்சிருங்க அப்படின்ட்டார். அவர் அங்கே காவியம் மாதிரி ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறார் என்று அப்போ நம்பப்பட்டது. ஏன்னா அப்போ வந்து அதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐந்து படங்கள் இயக்கி அது பெருசாக மக்களிடம் செல்வாக்கு பெறவில்லை என்பதனால் ரொம்ப கவனத்தோடு அந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன இயக்குறாருன்னா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு பாட்டை போடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பாட்டை போட்டு அனுப்பிச்சிட்டோம். பாட்டை போட்டு அனுப்பிச்சோடனே அவர் வந்து நாம் ராயந்தூர் பூதலூர்லாம் இருக்கும், அதெல்லாம் வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ராயந்தூர் எங்கள் அம்மாவோட எங்கள் அம்மா பிறந்த ஊர், பூதலூர் என் மனைவி பிறந்த ஊர். பார்த்துக்கோங்க, இதெல்லாம் பாடலாசிரியர் ஆனாக்க நம்ம சொந்த பெருமை சொந்த சோகங்களை எல்லாம் எழுதிக்க முடியுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்படி இந்த தஞ்சை மாவட்டத்து பேராக இருக்கும். அதில் இயக்குனருமே திருக்காட்டுப்பள்ளி பக்கம் தான். அதனால அவரு கோச்சிக்க கூடாது இருக்க அவரு வந்து பூண்டி கோயில்லாம் அதில் வரும். பூண்டி கோயிலாம் அங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது அந்த பாட்டில். அவரை சந்தோஷப்படுத்துவோம்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். எழுதி எழுதி அனுப்பி ரெக்கார்ட் பண்ணி அவருக்கு அமிச்சோம். அமிச்சோடனே அவர் அங்கேருந்து எங்களுக்கு தொலைபேசி பண்ணார். நானும் இமானும் உட்காந்துருந்தோம். ஐயா பாட்டு கேட்டிங்களா அப்படின்னா, பாட்டு நல்லா இருக்கு, ஆனால் இந்த நம்ம படத்துக்கும் இந்த பாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே, இதை எப்படி நான் யூஸ் பண்ணுறது? நான் காவியம் மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன், நீங்கள் கேவலமாக ஒரு பாட்டை போட்டு அனுப்புறீங்களேன்ட்டார். எங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா. இல்லையா, அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி அடையும். இப்போ இப்போ வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் வெற்றி அடைறதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படியெல்லாம் அந்த பொருளை விற்கிறதுக்கு பாடுபட்டுருப்போம்னு யோசிச்சு பாருங்க. நான் என்னென்னமோ காரணம்லாம் சொல்கிறேன் அவர்கிட்ட. இல்லை சார், இது வந்து ஒரு நோக்கத்துக்காக எழுதியிருக்கேன். என்னங்க நோக்கத்துக்காக எழுதியிருக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, கதை நடக்கிறது குரங்கணியில் நடக்குது, தேனிக்கு பக்கத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எழுதி வச்சிருக்க ஊரெல்லாம் தஞ்சாவூர் ஊராக இருக்குது. அந்த படத்தில் இந்த பாட்டை எப்படிங்க பயன்படுத்த முடியும்னு கேட்குறாரு. நான் வந்து இமான்ட்ட வந்து இந்த குட்டு வெளிப்பட்டுக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு பெருசாக ரசனையே பத்தலப்பா டேரக்டருக்கு. ஏன்னா அவருக்கு இந்த ஏற்கனவே ஐந்து படங்கள் சுமாராக போனது காரணமே இந்த ரசனை இல்லாததான். நீ வேணா பாரு, இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாகும், இந்த பாட்டை வச்சாருனான்ட்டேன். அவர் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாப்புல இமான். சார் அது கவிஞர் சொல்லிட்டார் சார், அது மிகப்பெரிய ஹிட் ஆகும் சாருங்கிறாரு. அவர் ஷூட் பண்ணவே இல்லை. அவர் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருந்தார், நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், அந்த படத்தை அந்த பாட்டை அதை எவ்வளவு புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினாருங்கிறத சொல்கிறேன். அந்த இயக்குனர் வந்து எவ்வளவு அழகாக அதை மாற்றினார்னா, இது முழுக்க தஞ்சை மாவட்டத்து பேராக இருக்கா? அவர் என்ன பண்ணாருன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லும்பொழுது அந்த படத்தின் கலை இயக்குனர் வைரபாலன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சொல்கிறாரு, இந்த பாட்டு எங்கன்னு வைக்க போறீங்கன்னு கேட்டார். இந்த பாட்டு பஸ்ஸில் வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த பஸ்ஸில் ஒரு தஞ்சாவூர் பாட்டு கோஷ்டி வந்து ஏறிச்சுன்னு வச்சுருக்கேன்னு, தஞ்சாவூர் பாட்டு கோஷ்டி வந்துச்சுன்னா தஞ்சாவூர் பற்றி தானே பாடும் அப்படின்ட்டு அந்த பாட்டு சம்மந்தம் இல்லாமல் அவர் சொன்ன அந்த செய்தியை உள்வாங்கி கொண்டு அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாட்டு கோஷ்டி வந்து அந்த பஸ்ஸில் ஏறும். அதுக்கு பிறகு இந்த ராயந்தூர் பூதலூர் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இப்படியெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பாட்டை சேர்த்து அந்த பாட்டு வந்து வெற்றி அடைஞ்சு அந்த இயக்குனர் மிகப்பெரிய இயக்குனராகி அதற்கு பிறகு கும்கி என்கிற மிகப்பெரிய வெற்றி பாடல்கள்லாம் எழுதி விட்ட பிறகு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு என்கிட்ட வந்து நம்முடைய ராஜ்குமார் பிடிஓ, எப்படி சார் நீங்கள் மயிலெல்லாம் தப்பாக எழுதுறீங்கன்னு கேட்டால், நான் வந்திருக்க செக்கு கரெக்டாக வந்துருச்சான்னு மட்டும்தான் பார்த்தேனே தவிர மயில் கணக்கெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது, பார்க்கவும் மாட்டேன்.